அடிக்கடி நெஞ்செரிச்சல் வருவதை லேசாக மட்டும் நினைக்காதீங்க. வரும்பொழுது ஒரு பழம் சாப்பிட்டால் முழுவதையும் நீக்கலாம். நம்மில் பலருக்கு உணவுக்கு பிறகு நெஞ்சுக்குள் ஒரு தீ எரிகிற மாதிரி உணர்வு தான் வரும். சாப்பிட்டு முடிச்ச உடனே நெஞ்சில் எரிச்சல், வாயிலே கசப்பு, தொண்டையில் சுடும் உணர்வு இவையெல்லாம் அசிடிட்டியின் அடையாளங்கள். இதை பலர் சாதாரணமான பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது உடலின் செரிமான மண்டலத்தில் ஒரு எச்சரிக்கை. வயிற்றுக்குள் உற்பத்தியாகும் அமிலம் அதிகரிச்சாதான் நெஞ்சுக்குள் இந்த எரிச்சல் ஏற்படுகிறது. அந்த அமிலம் சில நேரங்களில் தொண்டைக்கே மேலே வருவதால் தான் கசப்பாக உணர்கிறோம். இதை புறக்கணிச்சா நாளடைவில் வயிற்றுப்புண், வாய் வாசனை, செரிமான கோளாறுகள் மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இந்த எரிச்சலுக்கு உடனே மாத்திரை எடுத்துக்கொள்ளாமல் இயற்கையான வழியை சிந்தியுங்கள். நம்ம வீட்டு சமையலறையிலேயே கிடைக்கும் ஒரு பழம் வாழைப்பழம் தான் இதற்கான மிக வேகமான நிவாரணம். ஆம், ஒரு பழம் மட்டும் நெஞ்சுக்குள் எரியும் தீயை கூட சுட சுட அணைக்கும் சக்தி உடையது. வாழைப்பழம் சாப்பிட்ட உடனே வயிற்றுக்குள் உள்ள அமிலத்தை குறைத்து ஒரு குளிர்ச்சி உணர்வை தரும். இதுல இருக்கும் பொட்டாசியம் தான் முக்கிய காரணம். அது உடலின் அமிலத்தன்மையை சமப்படுத்தி வயிற்று சுவரை பாதுகாக்கும். வாழைப்பழம் ஒரு ஆன்டி ஆசிட் மாதிரி இயற்கையான மருந்து. இதுல உள்ள மெக்னீசியம் மற்றும் நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவி செய்யும். மேலும் அது வயிற்றில் உள்ள நச்சுக்களையும் வெளியேற்றும். சில ஆய்வுகள் படி தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுபவர்கள் நெஞ்சு எரிச்சல், பித்தம், செரிமான சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விலகி இருப்பார்கள் என்று தெரிய வந்துள்ளது. அசிடிட்டி வருவதற்கான முக்கிய காரணம் நம்ம வாழ்க்கை முறைதான். வேகமாக சாப்பிடுறது, அதிகம் தீயில் பொரித்த உணவுகள், காரம், மசாலா அதிகம், டீ, காஃபி, சோடா போன்றவற்றின் அடிக்கடி பயன்பாடு, உணவு சாப்பிட்ட உடனே படுத்துக்கொள்வது இவையெல்லாம் உடலில் அமிலம் அதிகரிக்க செய்யும். குறிப்பாக டீனேஜ் முதல் மிட் ஏஜ் வரை உள்ளவர்களுக்கு இது பொதுவான பிரச்சனை. ஆனால் உடனே மருந்துக்கு போகாமல் உணவில் சில சின்ன மாற்றம் செய்தால் போதும். அந்த மாற்றம் என்னன்னா, மதிய உணவுக்கு பிறகு ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவது. அதோட சேர்த்து ஒரு டம்ளர் மோர் குடிச்சா இன்னும் சிறந்த விளைவு கிடைக்கும். மோர்ல இருக்க ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா குடல் நலத்தை பேணும். சில நேரங்களில் ஒரு சிறிய இஞ்சி துண்டு அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்தாலும் அது செரிமானத்தை விரைவாக சீராக்கும். அதே நேரத்தில் வயிற்றில் உள்ள அமிலத்தன்மையும் குறைக்கும். வாழைப்பழத்தில் உள்ள அமிலத்தன்மை கட்டுப்படுத்தும் தன்மை உடலின் pH நிலையை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதனால் நெஞ்சு எரிச்சல், வாந்தி உணர்வு, வாயில் எரிச்சல் மாதிரியான பிரச்சனைகள் தானாகவே தணியும். அது மட்டுமல்லாமல் வாழைப்பழம் உடல் வெப்பத்தையும் குறைக்கும். குறிப்பாக கோடை காலத்தில் நெஞ்சு எரிச்சல் அதிகரிக்கும். அப்போ ஒரு குளிர்ந்த வாழைப்பழம் சாப்பிட்டால் உடனே குளிர்ச்சி கிடைக்கும். அதோடு செரிமானம் சீராகும், வயிறு லகுவாக இருக்கும், தூக்கமும் நன்றாக வரும். இது ஒரு சிறிய பழம்தான், ஆனால் இதன் சக்தி பெரிய மருந்துகளை விட அதிகம். அசிடிட்டி, பித்தம், நெஞ்சு எரிச்சல் மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஒரே நாளில் மறையும். மருந்து கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்த முறை நெஞ்செரிச்சல் வந்தா உடனே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. நம்ம ஊர் இயற்கை மருந்து தான் உடனடி நிம்மதி தரும் இயற்கையின் சிறந்த பரிசு.